கல்வியால் வரும் சக்தி. அந்த கல்விக்கு வழிகாட்டுவது நம் பராசக்தி. பராசக்தி மேல்நிலைப் பள்ளி எல்கேஜி முதல் பிளஸ் டூ வரை அட்மிஷன் நடைபெறுகிறது. எஸ் கோட்டைப்பட்டி, பேரையூர், madurai. தொடர்புக்கு seven zero one zero seven two six nine eight six ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஆறு ஒன்பது எட்டு ஆறு.
ஆண்டாள் வந்து ஐந்தாவது தோழியை எழுப்புகிறாள். இது வரைக்கும் நாலு தோழி எழுப்பியாச்சு. முதல்ல அஞ்சு நாள் மார்கழி மாதத்தினுடைய பெருமையெல்லாம் சொல்லியாச்சு. ஒவ்வொரு தோழி எழுப்புறப்பையும் கண்ணனுடைய லீலைகள், பெருமைகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு வருவா. அப்படி சொல்கிற போது இந்த பாட்டில் ஒரு அபூர்வமான விஷயம் இருக்குது. என்ன தெரியுங்களா? இந்த தோழி எழுப்புகிற பாட்டை முதல்ல பாருங்க. நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயர்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். பாட்டு என்ன அழகாக இருக்கு பார்த்தீங்களா? நோற்று சொர்க்கம் போகின்ற அம்மனாய், அதாவது இந்த நோன்பினை இருந்து அதன் பயனாக சொர்க்கத்தை அடைகின்ற பெருமையுடைய பெண்களே அப்படின்னு அர்த்தம். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாரார். அந்த உள்ள இருக்க பெண்ணை பார்த்துட்டு, எம்மா நீ வாசக்கதவை திறக்க வேணாம், உன் வாயாவது திறக்க வேணாமா, நாங்கள் வந்துட்டா நான் வந்துட்டேன், கொஞ்சம் பொறுங்க, வாசல் நில்லுங்க அப்படின்னு பேச வேண்டாமா, நீ மாற்றமும் தாராரார் வாசல் திறவாதார் சொல்லிட்டு இந்த பட பாட்டில் ஒரு சிறப்பு என்ன தெரியுங்களா? ராமாயண கதை இதில் சொல்லப்படுது. நாற்றத்துழாய்முடி நாராயணன், அதாவது நாற்றம்ங்கிற சொல்லுக்கு தமிழில் வாசனைன்னு பொருளுங்க. இன்னைக்கு தான் அது வந்து எதிர்மறையான பொருளில் வந்துடுச்சு. துளசி வாசனை வீசுகின்ற மணக்கின்ற, துளசி வாசனை மணக்கின்ற அந்த நாராயணன், துளசி மாலை அணிந்த நாராயணன், அவன் ராமனாக வடிவெடுத்து வந்தவன். நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால், அப்படிப்பட்ட பெருமையுடைய அவன் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும். ராமாவதாரத்தில் ராவண கும்பகர்ண வதைக்காகத்தான் அந்த நிகழ்வு நிகழ்கிறது. அவதாரம் கும்பகர்ணனை வீழ்த்தினார் ராமபிரான். அந்த கும்பகர்ணன் போகிற போக்கில் என்ன செஞ்சுட்டு போயிட்டான்? அவன் தூக்கத்தை ஓண்ட கொடுத்துட்டு போயிட்டானா? இன்னைக்கு கூட நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம்ல, ஏடா கும்பகர்ணன் மாதிரி தூங்கிட்டு இருக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறு மாதம் விழித்திருப்பான், ஆறு மாதம் உறங்குவான். இது கும்பகர்ணன் வாங்கிய வரம். அதாவது நித்தியத்துவம் வர வேண்டும் என்று பெற வேண்டும் என்று யோசித்தவன் நித்திரத்துவம் என்று தவறாக கேட்டுவிட்டதன் காரணமாக அவனுக்கு தூக்கம் வந்துவிட்டது. அவன் சொல்கிறா, அன்னைக்கு ராமன் கையில் விழுந்தானே கும்பகர்ணன், அவன் போகிறப்ப தூக்கத்தை ஓண்டு கொடுத்துட்டு போயிட்டானோ. பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. பெருந்துயில் என்ன அருமையான வார்த்தை பாருங்க, நீண்ட தூக்கம் தந்தானோ. ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே, அற்புதமான பொன்னாளாகிய பாத்திரம் போன்றவளே, தேற்றேமாய் வந்து திரவேலூர் எம்பாவாய். உன் வீட்டு வாசலில் வந்து நாங்கள் இத்தனை பேர் நிற்கிறோமே, ஏற்கனவே நான் வந்து ஒரு நாலஞ்சு தோழியை கூப்பிட்டு வந்துட்டேன், நான் போன உடனே அவ வந்துருச்சு வந்து நம்மளை பாப்பான்னு சொல்லியிருந்தேன், ஆனால் நீ உறங்கி கொண்டிருக்கிறாயே, நாம் சென்று அவனை பார்க்க வேண்டாமா எம்பெருமானை என்று இங்கே இந்த தோழி எழுப்ப அந்த தோழி எழுந்து வருகிறாள். அந்த எழுந்து விழுகிற தோழியை அழைத்து கொண்டு அடுத்த தோழியை அழைப்பதற்காக செல்லுகிறார்கள்.
நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டோரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்த உடையாயருங்கலமே தேற்றமாய் வந்த திரவேலோரெம்பவாய்.
இதுதான் பத்தாவது தோழியை எழுப்புகிற காட்சி. இந்த பாட்டோடு தோழிமாரை எழுப்புகிற செயல் முடிஞ்சிடும். நீ இவங்களை அழைச்சிக்கிட்டு நீராடப் போவார் மாணிக்க வாசகர். தன்னை பெண்ணாக பாவித்து கொண்டு நாயகி பாவத்தில் பாடப்படுகின்ற பாட்டு நான் முதல் நாளே சொல்லியிருக்கிறேன். இந்த பாட்டில் இந்த பெண்ணு தான் நிறைவான தோழி, பத்தாவது தோழி. ஒன்பது வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. எப்போவுமே கோயிலுக்கு போகிறப்ப நாலு பேர் கூட்டிகிட்டு போங்க, அதான் நல்லது. சினிமாவுக்கு போகிற போகிறது மட்டும் நம்ம நாலு பேருக்கு சேர்த்து புக் பண்ணுறோம். கோயிலுக்கு போகிறப்ப என்ன செய்கிறோம், கோயில் வரைக்கும் வந்துட்டு நீ வேணால் உள்ளே போயிட்டு வரையா, நான் எனக்குள்ளே அந்த ஒரு மா இது வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன் அப்படின்ட்டு போயிடுறோம். கோயிலுக்கு எல்லாரும் சேர்ந்து போகணும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். சரி, இந்த பத்தாவது தோழி எப்படி எழுதுறாங்க எழுப்புறாங்க? பாதாளம் எழுநெங்கில் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோள் தொண்டருளன்.
கோதில் குலத்தரன்கால் கோயில் புனாப்பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனைப் பாட பரிசேலோர் எம்பாவாய். இந்த பெண் எப்படிப்பட்ட பெண்ணா இருக்கா? இவங்க போய் எழுப்ப போகிறப்ப ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்குறா. ஆமாம், நம்ம போய் யாரை போய் பாட போகிறோம்? திருப்பாவையில் அஞ்சாவது பாட்டில் மாயனை மண்ணு ம வடபுதிரை மைந்தனை தூய பிரணி ரமணி துறைவன்னு சொல்லி அங்கே யாரை பாட போகிறோங்கிறத அவளே சொல்லிடுவா ஆண்டாளே. இங்கே மாணிக்க வாசகர்கிட்ட அந்த தோழி கேட்குறா, ஆமாம் நம்ம போய் யாரை போய் பாட போகிறோம்? ஏதவன் ஊர், ஏதவன் பேர், ஆறு உற்றார் ஆறு அயலார், அவன் போய் பாட போகிறவருடைய ஊர் என்ன? அன்றொரு நாள் அவனுடைய பேரை கேட்டேன், அடுத்த நாளில் அவனிருக்கும் ஊரை கேட்டேன் அப்படின்னு கண்ணதாசன் எழுதுவார். அப்பர் சுவாமிகள் பாடுற போதும் கூட தன்னை மறந்தால் தன் நம்ம நாமம் கேட்டால், முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனுக்கு வண்ணம் கேட்டால், பின்னே அவனுடைய ஆரூர் கேட்டால் இல்லையா? அது மாதிரி இங்கே கேட்குறா, ஏதவன் ஊர் ஏதவன் பேர் யாருற்றார் ஆர்வம் எல்லான்னு கேட்ட உடனே இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாதாளம் ஏழு நிமிங்கில் சொற்கழிவு. இப்போ நாங்கள் சிவபெருமானுடைய பெருமையை சொல்கிறதுக்குன்னு ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்க, சொல்லு தான் கழியுமே தவிர எங்களால் முழுசாக சொல்ல முடியாது. இப்போ ஒரு குழந்தை பொருள் காட்சிக்கு போயிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்னென்ன பார்த்த, அங்கே அதாவது அப்படின்னு அந்த பிள்ளை சொல்ல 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 சொற்கள் கழியுமே தவிர அதால் முழுசாக சொல்ல முடியாதான். பாதாளம் ஏழு நின்கிழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடிவும் எல்லா பொருள் முடிவே. அவனுடைய திருவடி பாதாளம் ஏழுங்களுக்கு இருக்கிறது, திருமுடியோ தேவலோகத்தையும் தாண்டி இருக்கிறது. சரி, பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன். அவன் அர்த்தநாரீஸ்வரராக விளங்குகின்றான், மாதொருபாகனாய் திகழ்கின்றான். பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன். வேதமும் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓதவுளவா ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன். அவனை பார்க்கவும் முடியாது, அவன் எல்லா இடத்துலையும் இருக்கானான்னு தெரியாது. அப்படிப்பட்டவனை அவன் ஏன் போய் பாடணும்னு நீ கேட்குற? அவன் எங்கே இருக்கான் தெரியுமா? தொண்டர் உள்ளத்தில் இருக்கிறான். அப்படி தொண்டர் உள்ளத்தில் இருக்கின்ற அவனைத்தான் நாம் சென்று பாடப்போகிறோம். பெண்ணே எழுந்து வா என்று கேள்வி கேட்ட பெண்ணுக்கு ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாட பரிசேலோர் எம்பாவா என்று நீ கேட்டாயே, அப்படிப்பட்டவனை நாம் சென்று பாடப்போகிறோம் சொல்லி பத்து தோழிமாரை அழைத்து கொண்டு நீராடச் செல்லுகிறார்கள். இனி குளக்கரையில் நாம் அவர்களை சந்திக்க இருக்கிறோம்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லல் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரண்டல் கோயிற்புண பிள்ளைகாள் ஏதவன் நூறேதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
youtube சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.